தோண்ட தோண்ட கிணறு தோண்ட தோண்ட பூதம் கிளம்பி வந்ததுன்னு சொன்னா தோண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க, வந்துகிட்டே இருக்கிற வரையிலும். அவருடைய கம்பெனியில போய் ஆதாரத்தை எடுத்து ஆதாரம் வந்துகிட்டே இருந்தா எல்லாத்தையும் எடுக்க தான் செய்வாங்க. அவர் வந்துட்டு சும்மா நல்ல புள்ள மாதிரி, பால் குடிக்கிற புள்ள மாதிரி ஓரமா ஒதுங்கி இல்லை. அவரு வந்ததுக்கு அப்புறம் அதிகமாக சந்தோஷப்பட்டது ஸ்டாலின் தான். இடையில யார் அந்த டிபார்ட்மெண்ட் வச்சாங்களோ அது முழு கமிஷன் அவருக்கு வந்து சேரல. மேலேருந்து தூக்கி கொண்டாந்து கோபுரத்துல 10வது மாடியில ஏற்கனவே ஸ்டாலின் தான் பக்கத்துல இடுப்புகளை தூக்கி வச்சுக்கிட்டாரு. காரணம் நான் ஏற்கனவே சொன்னதுதான், கமிஷனை கரெக்டா கொண்டாந்து கொடுக்குறவர். அதனால மாற்று கட்சியிலேருந்து வந்து திடீர்னு மந்திரி ஆயிட்டாங்கிற கோபம் அங்க இருக்கக்கூடிய ஹையரார்கியில இருக்கக்கூடிய சீனியர் மோஸ்ட் லீடர்ஸ்க்குலாம் இருக்கு. அந்த வகையில செந்தில் பாலாஜி சர்வசாதாரணமாக திமுகவினுடைய மற்ற அமைச்சர்களிடமிருந்தும் எம்எல்ஏக்களிடமிருந்தும் தொண்டர்களிடமிருந்தும் விலகி ஓடிவிட முடியாது. சோசியல் மீடியா யுகத்துல இவங்க சொல்ற பொய்யெல்லாம் ஒரே நிமிஷத்துல வெளியாயிடும்னு அதை கூட தெரியாத மட்டு மடையர்களாக அவங்க அதே போட்டு அரைச்சாங்க. பிஜேபி அடிச்சு துவம்சம் பண்ணிடுச்சு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் அலுவலகத்தில் இன்னைக்கு வந்து ED raid வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலும் வந்து இன்னைக்கு ED raid போயிட்டு இருக்கு. எம்பி வீட்லயும் வந்து ரெய்டு நடந்துட்டு இருக்கு, அமைச்சர் வீட்லயும் வந்து ரெய்டு நடந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்வு வந்து எந்த நிலையில கொண்டு போய் வைக்கும் சார்?
உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும்னு சொல்லி நம்ம பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரியாக தவறு செய்தவன் தண்டிக்கப்பட்டே ஆகணும்.
ஆமா.
அந்த வகையில ஜெகத் ரட்சகனாக இருக்கு அந்த பேர்ல இருந்தாலும் சரி, ஜெகத்தையே ரட்சிப்பவனாக இருந்தாலும் சரி, அவர்கள் தவறு செய்திருந்தால் மோடியினுடைய அரசு தயவு தாட்சண்யம் காண்பிக்காது என்பதற்கான எடுத்துக்காட்டு. கட்டுப்பாடே இல்லாத, பிரேக்கே இல்லாத வண்டி மாதிரி திமுக போய்கிட்டு இருக்கு. திமுக அரசாங்கம் ஊழலுடைய ஊற்றுக்கண், ஊழலுடைய மொத்த உருவம், ஊழலுடைய முழு பரிணாமம் அதுதான் திமுக. நானுமே உண்மையிலேயே ஒரு சாதாரண அரசியல் தொண்டன், பாஜக தொண்டன் என்கின்ற முறையில ரொம்ப கவலைப்பட்டேன். கண்ணுக்கு முன்னால இவ்வளவு ஊழல்கள் நமக்கே தெரிகிறதே, மோடியினுடைய அரசுக்கு இந்த ஊழல் தெரியவில்லையா, ஏன் இவர்கள் பார்த்து கொண்டு இன்னும் சும்மா இருக்கிறார்கள் என்றெல்லாம் நான் வந்து ரொம்ப வேதனைப்பட்டேன். ஆனால் ஆதாரங்களை எல்லாம் அடுக்கிய பிறகு, ஒன்றிணைத்த பிறகு சரியாக இப்போது மத்திய அரசு இறங்கி இருக்கிறது. அதனால ஜெகத் ரட்சகன் வந்து இனி ஜெகத் ரட்சகனாக இருக்க மாட்டார். அவரை ரட்சிப்பதற்கு ஆண்டவனே இறங்கி வந்தால் முடியாது. அதே மாதிரி செந்தில் பாலாஜி சொல்லவே வேண்டாம், அவர் எப்படிப்பட்டவர் நமக்கு தெரியும், சாதாரண மக்களுக்கே தெரியும். அவர் வந்து அதிகமாக கமிஷனை பெற்றுத் தருவது மட்டுமல்லாமல் சிந்தாமல் சிதறாமல் முழுவதுமே கொண்டாந்து ஸ்டாலினுடைய வீட்டில் சேர்ப்பாருங்கிறதுக்காக ஏற்கனவே அதைத்தான் இதற்கு முந்தைய அரசாங்கத்திடம் அவர் செய்து கொண்டு இருந்தார் என்பதை நிரூபித்து அதில் ஒரு பெரிய ISI certificate வாங்கியிருந்ததுனால அவரை எவ்வளவு மோசமான திட்டிருந்தாலும் கூட நாம் எடுத்துக்குவோம்னு சொல்லி நல்ல ஹைலி குவாலிஃபைடு பர்சன் சொல்லி ஸ்டாலின் அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில அந்த ஹைலி குவாலிஃபைடு இப்போது எங்க இருக்கணுமோ அங்க இருப்பதற்காக நாம் இப்போது ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் ED raid. இது வரவேற்கத்தக்கது, காலதாமதமானாலும் கூட.
இப்போ வந்து இந்த ED ரெய்டுக்கும் அமலாக்கத்துறையுடைய சோதனைகளுக்கும் வந்து மத்திய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு சொல்றீங்களா சார்?
உண்மை. ஏன்னா அமலாக்க பிரிவு என்பது மத்திய அரசுக்கினுடைய கீழே தான் செயல்படுகிறது. அதனால மத்திய அரசு தான் காரணம். ஆனா ED raid சோதனைக்கு காரணம் ஜெகத் ரட்சகனும் செந்தில் பாலாஜியும் டாஸ்மாக் ஊழலும். அதனால ஆதாரங்களை கொடுத்து ஊழலை கொடுத்து அதன் மூலமாக என்னை வந்து புடி புடின்னு அவங்க சொன்னதுனால ED வந்து புடிச்சிருக்கு. அதனால ED வருவதற்கு காரணம் இவர்களுடைய செயல்பாடு. ED வந்து மத்திய அரசிடம் இருக்கிறதுனால மத்திய அரசு இதுக்கு காரணம். இவங்க பேசுகின்ற உள்நோக்கம் வந்து மத்திய அரசு நாங்க ரொம்ப யோக்கியமானவர்கள், ரொம்ப புண்ணிய சீலர்கள், எங்களுக்கு வந்து வாயுக்குள்ள வரல விட்டாலும் கடிக்க தெரியாது, அப்படிப்பட்டவர்கள், ஆகவே எங்க மீது பாஞ்சிருச்சுன்னு அவங்க சொல்லுகின்ற அந்த வாதம் தவறானது, பொய்யானது. மாறாக ED என்பது வந்ததுக்கு காரணம் இவர்களுடைய ஊழல், ஏமாற்று வேலை, பித்தலாட்டம். மத்திய அரசு வந்ததுக்கு காரணம் ED வந்து மத்திய அரசின் கீழே இருக்கிறது. இந்த இரண்டும் தான் உண்மையை தவிர இதற்கான இவர்கள் அடுக்குகின்ற காரணங்கள் பொய்யானது.
சார், இப்போ ED ரெய்ட்ல வந்து ஜெகத் ரட்சகன் இல்ல அலுவலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களுமே வந்து குளறுபடியாக இருக்கிறது. அதனால வந்து தோண்ட தோண்ட ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கு ஒவ்வொரு ஆவணங்களுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ED raid வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து ஆபீசர்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு இருக்கிறதா வந்து இப்போ தகவல் வெளியாயிருக்கு இல்லையா? இந்த மாதிரியான தகவல்கள் இப்போ இந்த ஆவணங்கள் எல்லாமே வந்து குளறுபடியா இருக்கும் பொழுது அவர் கைது செய்யறதுக்கான வந்து நடவடிக்கைகள் மேற்கொள்வாங்களா?
இடியினுடைய அதிகார வரம்பு எல்லை என்பது அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் எங்க இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் அவங்க இடத்துல போய் அந்த விஷயங்களை தேடி கண்டுபிடித்து முகாந்திரம் இருந்தால் அந்த ஆதாரங்களை எடுத்து கொண்டு வருவது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம். அந்த வகையில தோண்ட தோண்ட கிணறு தோண்ட தோண்ட பூதம் கிளம்பி வந்ததுன்னு சொன்னா தோண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க, வந்துகிட்டே இருக்கிற வரையிலும். அவருடைய கம்பெனியில போய் ஆதாரத்தை எடுத்து ஆதாரம் வந்துகிட்டே இருந்தா எல்லாத்தையும் எடுக்க தான் செய்வாங்க. சாதாரணமாக இடி என்ன பண்ணுவாங்க, போய் ஆதாரங்களை தேடுவாங்க, கிடைக்கிறத எடுத்துக்குவாங்க. கிடைக்காமல் போகக்கூடாது என்பதற்காக மீதி இருக்கக்கூடிய ஆவணங்கள் அத்தனையும் எடுத்துட்டு அவங்க ஆபீஸ்க்கு வருவாங்க. அதை வந்து சல்லடை போட்டு தேடுவார்கள். அதுல என்ன இருந்ததோ இருந்து வச்சுக்குவாங்க. அதனுடைய அடிப்படையில் இது வழக்கு தொடருவார்கள். இதுல விதிவிலக்கு என்பது யாருமே கிடையாது. அந்த வகையில ஜெகத் ரட்சகன் ஒன்றும் மிகப்பெரிய புண்ணியவான் இல்ல, பவித்திரன் அல்ல, புண்ணியசீலர் அல்ல, யோக்கியமானவர் அல்ல. இவ்வளவு விஷயத்தையும் நான் கண்ண முடியலாம் சொல்லல. அவர் மேல ஏராளமான கேஸ் இருக்கு. அவர் இதுக்கு முன்னால் என்னெல்லாம் பண்ணாருன்னு தெரியும். ஸ்ரீலங்காவுடைய வர்த்தகத்துல வேற என்ன பண்ணாருன்னு தெரியும். அதனால அவரு இந்த மாதிரியாக இடி ரெய்டு போவதற்கு ரொம்ப குவாலிஃபைடு, தகுதியான நபர். சரியா தான் போயிருக்காங்க. எல்லாத்தையும் சேர்த்து தான் எடுத்துட்டு வருவாங்க. இவர் நினைக்கிற மாதிரி வாசப்படியில போய் முதல்ல விசிட்டிங் கார்டை மட்டும் வாங்கிட்டு வந்து ஐயா போங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால குற்றம் செய்தவன் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும். நான் சொன்ன மாதிரி உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகும்.
இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய எம்பி இதுல வந்து ஈஸியா வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் இல்ல சார்? அதற்கான நடவடிக்கைகளையும் வந்து ஸ்டாலின் அரசு கண்டிப்பா செய்யும் இல்லையா?
இதுவரையிலும் துரதிருஷ்டவசமாக இந்திய அரசியல்ல அரசாங்கத்தினுடைய ஆளுங்கட்சியினுடைய அதிகாரம் மிகப்பெரிய விளையாட்டு நடத்தி இருக்கிறது. அதனால ஆளுங்கட்சி யாராவது தப்பு பண்ணணும்னா அவன் தப்பிச்சு ஓடி வந்துடுறான். இதுதான் இதுவரை நாம் கண்ட காட்சி. இப்ப வந்து ஸ்டாலின் ஒன்னும் புட்டினும் ட்ரம்ப்பும் சேர்ந்த ஒரு மாபெரும் அதிகாரம் பெற்ற உலகத்தை ஆளுபவர்கள் அல்ல. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கை முழுவதும் பரிசுத்தமாக சர்ஃப் போட்டு தேய்ச்சி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கக்கூடிய சுத்தமான ஒரு அல்ல. அதனால ஆளுங்கட்சி, மாநிலத்தினுடைய ஆளுங்கட்சி, ஈவன் மத்திய ஆளுங்கட்சியாக இருந்தால் கூட மோடியினுடைய அரசு ஊழல்வாதிகளை, தேசத்திற்கு எதிராக வளங்களை சுரண்டியவர்களை, அரசாங்கத்திற்கு வரும் வருமானத்தை ஏப்பம் விட்டவர்களை சும்மா விடாது என்பது இதுவரை இந்த 10 ஆண்டுகளில் நிரூபிக்கப்பட்டது. இனிமேலும் நிரூபிக்கப்படும். சும்மா வெற்று வார்த்தைகளை சொல்லி, வாய்ச்சவடால்களை சொல்லி, மேடை பேச்சுகளை சொல்லி, அறிக்கைகளை விட்டு பந்தா செய்கின்ற இந்த திமுக அரசனுடைய மாய்மாலங்கள் இந்த மாதிரியான ஊழல்களிலிருந்து அவர்களை விடுவித்து விடாது. அதற்கு மோடி அரசு பயப்படாது.
செந்தில் பாலாஜி அவர்கள் 15 மாதங்கள் வந்து சிறையில் இருந்துட்டு 2024ஆம் ஆண்டுதான் வந்து வெளியே வந்தாரு. இப்ப திரும்பவும் அதே மாதிரியான ஒரு வழக்குல வந்து திரும்பவும் உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக ஒரு தகவல்கள் பரவுது இல்லையா? இந்த ரெண்டு கேஸும் வந்து ஒன்னாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்றாங்கல்ல சார், நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க வந்து என்ன இடியினுடைய ஒரு ஆபீசர் கேட்கிற மாதிரி கேள்வி கேட்குறீங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி என்ன நடக்கும்லாம் தெரியாது. ஆனா ஒரே ஒரு விஷயம் வந்து, செந்தில் பாலாஜி ஏற்கனவே ஜாமீன்ல வந்து பொதுமக்களும் சரி அரசியல் பார்வையாளர்களும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஜாமீன்ல வந்து நிரபராதி என்று நிரூபிக்கப்படாத இன்னும் வழக்கு இருக்கக்கூடிய ஒரு நபரை மறுபடியும் மந்திரியாக்குவது தவறு என்று சொன்னார்கள். அவர் வந்துட்டு சும்மா நல்ல புள்ள மாதிரி பால் குடிக்கிற புள்ள மாதிரி ஓரமா ஒதுங்கி இல்ல. அவரு வந்ததுக்கு அப்புறம் அதிகமாக சந்தோஷப்பட்டது ஸ்டாலின் தான். இடையில யார் அந்த டிபார்ட்மெண்ட் வச்சாங்களோ அது முழு கமிஷன் அவருக்கு வந்து சேரல. இப்ப வந்து மறுபடியும் பக்காவா கொண்டாந்து கொடுக்குற ஒருத்தர் கிடைச்சிட்டாரேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாரு. அவரும் அதை செய்தார். எனவே ஏற்கனவே சிந்தாமல் சிதறாமல் கொண்டு கொடுத்ததுக்கு என்னெல்லாம் கேஸ் இருக்கோ மறுபடியும் அதே சிதறாத வகைகளில் குடித்ததற்கு இப்போது இடி ரெய்டு பண்ணி ஆதாரங்களை திரட்டி அதன் மூலமாக உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது தனியா அது தனியா இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் தனித்தனியா அவர் மீது கேஸ் போட்டு அவர் எத்தனை நாள் இருக்கணும் என்பதை அவருடைய ஆதாரங்கள் கோர்ட்டு தீர்மானிக்கின்ற விஷயங்களை பொறுத்து அமையும். அதுல ஜட்ஜ்மெண்ட் சொல்வதற்கு நான் நீதிபதி அல்ல.
ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜியை வந்து கட்சியில இருந்து ஒதுக்கி வைப்பதாக வந்து கட்சி நிர்வாகிகளும் அதுல இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய தலைவர்களுமே வந்து சொன்னதா ஒரு தகவல் வெளியானுச்சு. இப்போ இந்த மாதிரியான இப்போ அமலாக்கத்துறை ஒரு சோதனை, அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து அவரு போயிட்டு வந்த கேஸ் விஷயமாகவும் இப்ப இது எல்லாத்துக்குமே வந்து இப்ப வரைக்கும் திமுக சார்புல இருந்து யாருமே வந்து சப்போர்ட்டடா பேசவும் இந்த நடவடிக்கைகளை பத்தியும் வந்து ஸ்டாலினுக்கு அதாவது நெருக்கமான ஒரு அமைச்சர், ஆனா அவர் தரப்புல இருந்து எந்த ஒரு கருத்துக்களும் வெளியே வரல. இப்போ கட்சியில இருந்து வெளியே போவாரா, திரும்பவும் கைதாகி உள்ள போவாரா?
இந்த கேள்வி ரொம்ப நல்ல கேள்வி. நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பரபரப்பு செய்திகளை வெளியிடுகின்ற வாராந்தரிகளுடைய கேள்வி மாதிரி இருக்கு. ஆனாலும் கூட ஓரங்கட்டப்பட்டாரா, ஸ்டாலினுக்கு நெருக்கமா தூரமா, உள்ளையில் புகைச்சலா புகைச்சல் இல்லையா, இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்திருக்கிற அளவுக்கு நான் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அல்ல. ஆனால் வெளிப்படையிலிருந்து பார்க்கக்கூடியது, அவர் வந்து ஒரு பாராச்சூட்டட் லீடர். கட்சியில வந்து படிப்படியாக மேல வந்த ஆள் இல்லை. மேல இருந்து தூக்கி கொண்டாந்து கோபுரத்துல 10வது மாடியில ஏற்கனவே ஸ்டாலின் தான் பக்கத்துல இடுப்புகளை தூக்கி வச்சுக்கிட்டாரு. காரணம் நான் ஏற்கனவே சொன்னதுதான், கமிஷனை கரெக்டா கொண்டாந்து கொடுக்குறவர். அதனால உள்ள கட்சியில இருக்கக்கூடிய சீனியர்கள் பல பேருக்கு இவர் மீது நிச்சயமாக மிக பெரும் காழ்ப்புணர்வு இருக்கு. காழ்ப்புணர்வுன்னு சொல்ல முடியாது, பொறாமை. காழ்ப்புணர்வுங்கிறது இல்லாததை சொல்வது, பொறாமை என்பது அவர் தன்னுடைய தகுதிக்கு சம்பந்தம் இல்லாத அளவுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. ஏற்கனவே திமுக வந்து இன்னொரு மிகப்பெரிய தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் என்னன்னு கேட்டா, 30 மந்திரியில 15, 13, 14 மந்திரி அதிமுக வந்த ஆளுங்க. அதனால மாற்று கட்சியிலேருந்து வந்து திடீர்னு மந்திரி ஆயிட்டாங்கிற கோபம் அங்க இருக்கக்கூடிய ஹையரார்கியில இருக்கக்கூடிய சீனியர் மோஸ்ட் லீடர்ஸ்க்கெல்லாம் இருக்கு. அந்த வகையில செந்தில் பாலாஜி சர்வசாதாரணமாக திமுகவினுடைய மற்ற அமைச்சர்களிடமிருந்தும் எம்எல்ஏக்களிடமிருந்தும் தொண்டர்களிடமிருந்தும் விலகி ஓடிவிட முடியாது. ஒருவேளை ஸ்டாலின் லேசா கண்ண மூடிட்டாருன்னா முதல் விக்டிம் வந்து செந்தில் பாலாஜியா தான் மற்ற அமைச்சர்களாலேயும் எம்எல்ஏக்களாலேயும் செந்தில் பாலாஜி தான் இருக்க முடியும். திமுகவினுடைய புகைச்சலுக்கு காரணம் இந்த மாதிரி தகுதி இல்லாதவர்கள் திடீரென மேலே ஏறி தங்களை எல்லாம் தாண்டி போய்விட்டார்களே என்ற ஒரு அடிமட்ட தொண்டனினுடைய மனக்குமுறல் தான். நீங்க கேட்ட கேள்வி சரிதான்.
சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கம் வந்து பாஜக ஆரம்பிச்சிருக்காங்க. முன் நடவடிக்கையாக மக்கள் கிட்ட வந்து கையெழுத்து இயக்கம் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. தமிழிசை அவர்கள் ஒவ்வொரு ஏரியாவிலுமே அந்தந்த தலைவர்கள் போயிருந்தாங்க. இப்போ இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு வந்து இப்ப இத நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இன்னைக்கு போலீசார் வந்து கைது நடவடிக்கை. இது வேண்டுமென்றே இதை செய்யறாங்களா, இல்ல வந்து இது உண்மையாலுமே வந்து சட்ட விரோதத்துக்கு எதிரானதா?
திமுகவினுடைய அரசாங்கம் எப்போதெல்லாம் பெரிய தோல்வியை சந்திக்கிறதோ, மக்களுடைய மிகப்பெரிய எதிர்ப்பை சந்திக்கிறதோ, அப்போதெல்லாம் அதை மடைமாற்றம் செய்வதற்காக திமுக ஒரு புதிய நேரட்டிவ் செட்டிங் பண்ணி எல்லாரையும் திசை திருப்பும். இந்த பிரச்சனையிலிருந்து வேற ஒரு பிரச்சனை, இந்த கோட்டை சின்னதாக்கணும்னா இதுக்கு பக்கத்துல பெரிய கோடு போடுங்கிற அந்த சைக்கலாஜிக்கல் மெத்தடுல செய்யும். அந்த வகையில அதுல வந்து திமுக வந்து அந்த கிரிமினல்ல ஒரு பெஸ்ட் கிரிமினல் திமுக. அந்த வகையில இந்த தடவை இந்த கடந்த 3 ஆண்டுகளாக குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சி மிக்க வளர்ச்சி, அந்த வளர்ச்சி ஜாஸ்தியாகின போது இதனுடைய ஒவ்வொரு நேரட்டிவ் செட்டிங்கும் நாம அடிச்சு தவிடுபொடியாக்கிட்டே வந்தோம். இந்த ரெண்டு சைடு அட்டாக் பண்ணோம். ஒரு சைடு அரசாங்கத்தினுடைய தோல்வியை அப்படியே படம் பிடிச்சு வெளிச்சம் போட்டு காமிச்சோம். இன்னொரு சைடுல அந்த தோல்வியை மறைக்க இவங்க போடுற நேரட்டிவ் செட்டிங்கு அதையும் உடைச்சோம். இப்படி எல்லா வகையிலும் உடைச்சு வந்து நொந்து நூடுல்ஸ் ஆனு போன திமுக இப்ப இந்த தேசிய கல்விக் கொள்கை, அந்த கல்விக் கொள்கையை பத்தி தமிழ் தமிழ் பச்சை தமிழன் அந்த தமிழன் இந்த தமிழன்னு அந்த 66ல அரைச்ச அதே மாவு புளிச்சு போன மாவை இப்ப அரைச்ச முயற்சி பண்ணாரு. அதுல கூட ஒரு புதுமையை கண்டுபிடிக்க தெரியல. அவங்க பெரிய ஐடி யுகத்துல, சோசியல் மீடியா யுகத்துல இவங்க சொல்ற பொய்யெல்லாம் ஒரே நிமிஷத்துல வெளியாயிடும்னு அதை கூட தெரியாத மட்டு மடையர்களாக அவங்க அதே போட்டு அரைச்சாங்க. பிஜேபி அடிச்சு துவம்சம் பண்ணிடுச்சு. இந்த சூழ்நிலையில NEPய அவங்க சொன்னதை நாம மக்கள்கிட்ட கிளியர் கட்டா கொண்டு போய் காமிச்சதுல நிறைய நமக்கு கிடைச்ச ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதுல வந்து NEPI புதிய தேசிய கல்விக் கொள்கையை மக்கள் வரவேற்கிறார்கள். உடனே அதுக்கு ஒரு டைவர்ஷன் போடுறதுக்காக தான் இந்த டீலிமிட்டேஷனை போட்டு 45 கட்சியை கொண்டாந்து போட்டாங்க. ஆளுகின்ற கட்சி இன்விடேஷன் கொடுத்தா நல்லா, நான் இப்படி சொல்லுவதற்காக தப்பாவும் நினைக்க வேண்டாம், நான் சொல்லுவது வந்து தப்பும் இல்லை. ஆளுகின்ற கட்சி போய் ஒரு சர்வகட்சி கூட்டத்தை கூட்டினா அதுல என்ன கேள்வி கேட்கிறாங்க, எதுக்காக கேள்வி கேட்கிறாங்க, நம்ம போகலாமா வேண்டாமான்னு கூட யோசனை பண்ணாம திமுகவுடைய அல்லைடு பார்ட்டிஸ் 5-3 கைகட்டி பார்ட்டிஸ், பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ற பார்ட்டி, தரையில உட்கார்ந்து கை கட்டிட்டு இருக்கிற கொத்தடிமை பார்ட்டிகள் இருக்கு. அந்த பார்ட்டிகள் தவிர மீதி இருக்கிற அப்பாவி பார்ட்டி ஒரு 30 பார்ட்டிகள் அவங்கெல்லாம் ஏன் போய் அங்க டேபிள்ல உட்காந்து முந்திரி பருப்பு சாப்பிடறதுக்கு போனாங்களான்னு தெரியல. போய் உட்காந்து திமுக சொல்றதை கேட்டுட்டு வந்துட்டாங்க. அந்த டீலிமிட்டேஷன் சம்பந்தமான அவர் நேற்று பேசின பேச்சும் ஒரு என்ன சொல்லலாம், இன்னும் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பேச்சு தான். நம்ம கொடுத்த ஏற்கனவே காப்பி பேஸ்ட் தான். ஏன்னா 2000த்துல பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அன்னைக்கு டீலிமிட்டேஷன் 30 வருஷத்துக்கு ஒத்தி வச்சார். இப்ப இவரு 30 வருஷத்துக்கு ஒத்தி வைக்கிறாராம். அதுல கூட ஏதோ ஒரு 5-10 வருஷத்தை முன்ன பின்ன மாத்தியாவது சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல. அதுலயுமே காப்பி அடிக்கணும். அதுல காப்பி அடிச்சு ஒரு 30 வருஷத்துக்கு ஒத்தி வச்சிருக்காரு.
இல்ல, ஏன் திரும்ப வருடங்களுக்கு ஒத்தி வைக்க வேண்டும்? காரணம் என்ன? ஏன்னா அதுக்கப்புறம் இவங்க ஆட்சியில இருக்க மாட்டாங்க அப்படிங்கறதுனாலயா, இல்ல இவங்களே இருக்க மாட்டாங்க அப்படிங்கறதுனாலயா?
காப்பி அடிப்பதில் கூட நம்ம கிராமங்கள்ல சொல்லுவாங்க, ஈ அடிச்சான் காப்பின்னு. ஈ அடிச்சான் காப்பின்னா காப்பியில லெட்டரை மட்டும் எழுதிக்கிட்டே வருவேன், அதுல ஈ ஒண்ணு இருக்கும், ஓங்கி அடிப்பான், அந்த ஈ வாங்கி வேறு. அதே மாதிரி இவனும் பண்ணான். அதுல கூட வார்த்தைகளை மாற்றி போட்டு செய்யக்கூடியவனுக்கு கூட அதை கூட சரியா செய்ய தெரியல. அதுலயுமே சொந்த புத்தி கால்னா கூட இல்லைங்கிறதுக்கு மாதிரிதான் இப்ப அடல் பிஹாரி வாஜ்பாய் சொன்ன அதே 30 வருஷத்தை இப்ப சொல்லியிருக்காரு. இப்ப அதுல ஒரு 25 வருஷம் சொல்லியிருந்தா ஏதோ காப்பி அடிக்கிறதுலயும் கொஞ்சம் ஒரிஜினாலிட்டி இருக்குன்னு ஒத்துக்கலாம். 35ன்னு சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் ஒத்துக்கலாம். 30ன்னு சொல்லி பழசு வாஜ்பாய் சொன்னதே திரும்ப சொல்லுகிறார். நீங்க சொல்ற மாதிரி ஆட்சியில இருக்க போறது இல்ல போறது, திமுக வந்து இந்த 26ஓட முடிஞ்சிச்சு, திராவிட மாய 26ஓட முடிஞ்சு போயிடும். அதனால அதில் கூட காப்பி அடிப்பதில் கூட சொந்த புத்தி ஒரிஜினாலிட்டி இல்லாமல் இவர் டீலிமிட்டேஷன்ல இப்ப பேசியிருக்காரு. அந்த கட்சிகள் எல்லாம் போய் அங்க உட்கார்ந்து இருக்கிறது. அதனாலதான் நாம பாரதிய ஜனதா கட்சி இப்ப முடிவு செய்து அத்தனை பேருக்கும் நேரடியாக போய், ஐயா இப்படி எல்லாம் இருக்கியா, இது கிடையாதுயா, அவர் சொல்றது பொய்யா, கொஞ்சம் புரிஞ்சுக்குங்கய்யா என்று சாதாரண 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் பையன் சொல்ற மாதிரி சொல்லி கொடுத்து உண்மையை விளக்க இருக்கிறோம். அதே சமயத்துல மக்கள்கிட்ட கீழே போறோம். இன்றைக்கு கூட நான் வந்து அந்த கையெழுத்து இயக்கத்தை துவங்கின கட்சியினுடைய சார்பில் என்னை அங்கு அனுப்பியிருந்தார்கள். ஒரே வரவேற்பு, ஒரே வரவேற்பு. ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி அவர் என்ன அவேர்னஸோட இருக்காரு. ஏங்க ஐயா, நாங்கெல்லாம் ஏழைங்கய்யா, எங்களுக்கெல்லாம் இப்படிதான் சொல்லி கொடுப்பீங்க, பணம் மட்டும்தான் எல்லாம் சொல்லி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு இது கீழே வந்து இவருடைய ஏமாற்று வேலை புரிய ஆரம்பித்திருக்கு. அதனாலதான் இப்போது கலங்கி போய் மடைமாற்றுகின்ற முயற்சி எல்லாம் தோல்வியானதுனால யாரை கைது பண்றாங்க?
தொகுதி
ஜனநாயகத்துல வந்து கையெழுத்து வாங்குறது கூட உரிமை இல்லையா? மக்களை போய் பார்த்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோமா, போராட்டம் பண்ணோமா, கூட்டம் கூட்டமா சேர்த்து டிராபிக் மறியல் பண்ணோமா, இல்ல டிராபிக் ஏதாவது கலங்க விளைவித்தோமா? தமிழிசை அம்மா, டாக்டர் தமிழிசை அம்மா முன்னாள் கவர்னர், என்ன ஒரு பெரிய ஒரு மரியாதை மிக்க போஸ்ட்ல இருந்தவங்க, பிஜேபியினுடைய மாநில தலைவராக இருந்தவங்க, ஒரு கௌரவமிக்க கண்ணியமிக்க நல்ல ஒரு கலாச்சாரம் மிக்க அந்த பெண்மணிய கையெழுத்து வாங்கினதுக்காக கைது பண்றேன்னு சொன்னாங்கன்னா என்ன ஒரு அராஜகமான அரசாங்கம். எனக்கு ஒரு விதத்துல கஷ்ட வருத்தத்திலையும் சந்தோஷம். தமிழிசை அம்மாவை கைது பண்ணனேன்னு சொன்னதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு முழுசா நல்லா தெரிஞ்சிருக்கும் கையாலாகாத திமுக அரசனுடைய யோக்கியத்தனம். ரெண்டாவது விஷயம், அந்த கையெழுத்து இயக்கம் நாம ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே கொண்டு போறதுக்கு இவங்களே ஒரு பெரிய பப்ளிசிட்டியும் கொடுத்துட்டாங்க. கெட்ட விஷயத்திலும் ஒரு நல்ல விஷயத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கிறது. ஆனால் மக்கள் ரொம்ப ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. ஸ்டார்டிங்கே ரொம்ப நல்லா ஆரம்பிச்சிருக்கோம் நினைக்கிறேன்.
இப்போ அமித்ஷாவினுடைய வருகை, அதாவது மீண்டும் தமிழகத்திற்கு அமித்ஷா வருகை இருக்கிறார். அப்பொழுது வந்து ஒரு தலைகீழான ஒரு மாற்றத்தை திமுகவிற்கு ஒரு வித்தியாசமான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா? அரசியலுக்கே ஒரு மாற்றம் வரும்னு. இப்ப இந்த இடி ரெய்டு, இப்போ இவங்களுடைய உங்களுடைய கையெழுத்து இயக்கம், இது எல்லாமே வந்து திமுகவை பயங்கரமா டார்கெட் பண்ற மாதிரி இருக்கே பிஜேபி.
நான் வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப மிக நம்பிக்கையோட இருக்கேன். அந்த நம்பிக்கை என்னன்னா, அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு கிங் மேக்கர். அது மட்டும் இல்லாம ஒரு சாணக்கியன். நினைக்கக்கூடிய விஷயத்தை சரியாக திட்டமிட்டு போர் வியூகங்களை அமைத்து படைகளை அதற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வச்சு போருன்னு ஆரம்பிச்சுட்டா வெற்றி தான். அதே மாதிரி கோயம்புத்தூர் வந்தாரு. இந்த அராஜக ஊழல் ஆட்சியை 2026 ஒழிப்பேன், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு ரெண்டு விஷயத்தையும் ஆணித்தரமா சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால கலங்கி போன திமுக பல்வேறு விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சிச்சு. அது என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, ஆட்சியில் இருக்கிறவர்கள் நீங்க சொல்றத காசு கொடுக்குற பத்திரிகைக்காரெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பான், மக்கள் நம்ப மாட்டான். அதனால ஆட்சி மாற்றம் இங்கே வருவதற்கான ஏற்பாடுகளை அமித்ஷா செய்து விட்டார். அந்த வியூகங்களை அமைத்து விட்டார். அதை எங்களுடைய தலைவர்களிடம் சொல்லிவிட்டார். அந்த தலைவர்கள் அதை செயல்படுத்த ஆரம்பித்து விட்டோம். அதனுடைய வெளிப்பாடாக இப்போது ஒவ்வொரு செயலாக செய்து கொண்டிருக்கிறோம். அதனாலே திமுக கலங்கி போயிருக்கிறதுனால நீங்க சொன்ன மாதிரி இந்த இடி ரெய்டு, அந்த டாஸ்மாக் காரருடைய ரெய்டு, இதெல்லாம் வந்து இயல்பாக அவர்கள் செய்த குற்றங்களுக்கு அவர்கள் இப்போது தண்டனையை ஃபேஸ் பண்றதுக்கு இருக்காங்க. அதுக்கும் இங்க போடக்கூடிய எங்களுடைய வியூகங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இது இந்திரா காந்தி மாடல் அரசாங்கம் இல்லை, இது மோடி மாடல் அரசாங்கம். இந்த மோடி மாடல்ல தப்பு செய்தவன் நேச்சுரலாக இயற்கையாக தண்டனை அனுபவிப்பான். அரசியல் காரணங்களுக்காக உள்ள புடிச்சு போடுற வேலையெல்லாம் நம்மள்ட்ட கிடையாது.
திமுக இல்ல, திமுக தான் திமுக திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லுவோம். நீங்களும் வந்து இப்போ பிஜேபி மோடி மாடல் அரசுன்னு சொல்றீங்களே.
இது வந்து தனிப்பட்ட மனிதனுடைய, மோடி என்பது ஒரு சித்தாந்தத்துடைய ஹெட். மோடி என்பது ஒரு சித்தாந்தத்தை விவரிக்கின்ற head. Modi is not an individual. அந்த சித்தாந்தத்துடைய ஹெட் என்பதாலே அவர் மோடி எதையும் தீர்மானிப்பதில்லை. மோடியோடு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய தலைவர்கள், அறிவுஜீவிகள், சித்தாந்தவாதிகள், தியாகிகள், கட்சியினுடைய முன்னோடிகள் சேர்ந்து தீர்மானிக்கிறது. எனவே இது வந்து சித்தாந்தத்தினுடைய ஹெட்னு சொல்றோம். அங்க இண்டிவிஜுவல் ஹெட், ஸ்டாலின்னா ஸ்டாலின் இண்டிவிஜுவல் ஹெட். ஹெட்ல ஒண்ணும் இல்லை, ஆனால் இண்டிவிஜுவல் ஹெட். இங்க வந்து சித்தாந்தத்தினுடைய ஹெட். அதனால மோடி மாடல்னு சொன்னமே தவிர நாங்க அவங்கள பார்த்து காப்பி அடிக்க புரியறதுக்காக சொன்னோம். ஏனென்றால் இந்த மோடி மாடல் அரசாங்கம் பல்வேறு சாதனைகளையும் வளர்ச்சி திட்டங்களையும் செய்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திச்சு. அதை வந்து நாம திரும்பி நான் பெரிய லெக்சர் கொடுக்க தயாரில்லை, ஒரே ஒரு லைன்ல சொல்றேன். உலகத்தினுடைய மிகப்பெரிய வியாபாரி, உலகத்தினுடைய மிகப்பெரிய நாட்டினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப், அவர் மோடி வந்தோடனே எப்படி நடந்துகிட்டாரு, அதே மாதிரி இன்னொரு இடதுசாரிகளுடைய தலைவர் புட்டின், அவர் எப்படி நடந்துகிட்டாரு, அதே மாதிரி வந்து நம்மை ஆண்டு அடிமைப்படுத்திய லண்டன் அது எப்படி நம்மள்ட்ட நடந்துச்சு, ஜெர்மன் நம்மள்ட்ட எப்படி நடந்துக்குது, பிரான்ஸ் நம்மள்ட்ட எப்படி நடந்துகிறது, இந்த மாபெரும் வல்லரசுகள் எல்லாம் இந்தியாவின் மீது இப்போது அவருடைய பார்வை, செயல்பாடுகள், மரியாதை எப்படி மாறி இருக்கிறது, அதுதான் மோடி மாடல்.
கண்டிப்பா.
அதனால மோடி மாடல் என்று நான் சொல்வதிலே பெருமை கொள்கிறேன். அது தனிப்பட்ட மனிதருக்கான வார்த்தை அல்ல என்பதையும் தெளிவுபடுத்துகிறேன்.